Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராங்க் பண்ண போகிறோம், வேற லெவல் ப்ராங்க். என்னன்னு சார், இப்போ ப்ராங்க் வீடியோ வந்து இப்போ நமக்கு ரேர் தான்.
ஆமா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களோட ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து லைட்டாக சின்னதாக நான் வந்து அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே இருப்பேன் டெத்தான மாதிரி. அதுக்கு வந்து வசுக்குட்டியோட ஷான் குட்டியோட ரியாக்ஷனை பார்க்க போகிறோம். என்னன்னு சார், ஓகே டன். Shan Vasu ரெண்டு பேரும் ரியாக்ஷன் ஓகே டன். இப்போ அடிப்பா எப்படி கொஞ்சமான்னு மட்டும் பாருங்க.
உனக்கு பெருசா ரியாக்ஷன் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
சரி பாப்போமே.
வசுக்குட்டி, நீ அப்பாவை அடிச்சால அப்பா மயக்கம் போட்டாங்கம்மா. வசு, அப்பா அப்பாவுக்கு எழுப் எழும்ப சொல்லு. எழும்புங்கப்பா, இனிமே அடிக்க மாட்டேப்பா சொல்லு. ப்ளீஸ்ப்பா எழும்புங்கப்பா சொல்லு. ஏய், அப்பாவை எழுப்பு. பாப்பா பாப்பாட்ட வராது, அங்க போ.
ரியாக்ஷன் பண்ண மாதிரில இருக்கு. அப்படியே பார்த்தாலும் கவலையப்படாத போல இருக்கு.
விவரம் தெரியல.
சரி, ஆமா, நீ அப்படியே சும்மா படுக்கிறியா?
சரி, இனிமே நான்
ஆமா, சும்மா படு.
எனக்கு வசுக்குட்டி எனக்குன்னா பொங்கிருவா.
ம், சரி பாப்போம்.
எலும்புனா எலும்பு இருக்குது
சும்மாமா விளையாட்டு சரியா?
பாரு பாரு, அப்பன் செத்த கவலையே இல்லை.
அவ பயந்துட்டியம்மா. அம்முக்குட்டி பயந்துட்டியம்மா,
தோல்ல தூக்குங்க,
பயந்துட்டியம்மா. அம்மாவை தள்ளி போட்டா. நீ தள்ளி போட்டதுனால நான் விழுந்துட்டேன்.
தோரப்பா.